பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால் குடங்களை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு ஐயப்பனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டதை அடுத்து வண்ண மலர்கள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதை அடுத்து மூன்று மாதங்களுக்கு பிறகு மூலவர் ஏகாம்பரநாதரை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக திருப்பணிகளுக்காக மூலவர் தரிசனம் கடந்த மூன்று மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அனுமதி அளிக்கப்பட்டதை அடுத்து ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து மூலவர் ஏகாம்பரநாதரை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்தனர். கார்த்திகை மாதத்தையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குமார கோவிலுக்கு காவல்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் காவடி ஏந்தி சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். குற்றங்கள் குறைந்து மக்கள் அமைதியாக வாழவும் நீர்வளம் பெருகி விவசாயம் செழிக்கவும் வேண்டி முருகப்பெருமானை வழிபட்டனர். காரைக்கால் அடுத்த நித்தீஸ்வரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நித்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்வர்ணா ஸ்ரீ ஸ்வர்ணா கர்ஷண பைரவர் மற்றும் ஸ்ரீ கால பைரவருக்கு சிறப்பு யாகம் நடத்தி அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பைரவருக்கு முத்தங்கி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரை வணங்கி வழிபட்டனர்.
कामेश्वरो वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। श्री।
காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ பைரவருக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தி வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனையும் மகா ஆரத்தியும் சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரை தரிசனம் செய்து வழிபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தில் அன்னை சாரதா தேவியின் நூற்றி எழுபத்து மூன்றாவது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்த பின்னர் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் கோலாட்டம் ஆடி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆசிரமத்தில் உலக அமைதி வேண்டி மகாசண்டி யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி கடந்த மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. பத்தாவது நாளாக ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு ஜோதி வடிவமாய் காட்சியளித்த அண்ணாமலையாரை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் பிரசித்தி பெற்ற நாகநாத சுவாமி திருக்கோவிலில் சுவாமி திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு வந்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றும் வைபவத்தை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மாங்கல்ய தாரணம் செய்யப்பட்டு சுவாமி திருக்கல்யாணம் நடந்தேறியது. ஏராளமான பக்தர்கள் நாகநாத சுவாமியை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள குரு தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் கார்த்திகை மாத உத்திரம் நட்சத்திரத்தை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. விவசாயம் செழிக்க வேண்டி சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு சுவாமிக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சியளித்த குரு தட்சிணாமூர்த்தியை பக்தர்கள் வணங்கி வழிபட்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஐயனடைப்பு பகுதியில் அமைந்துள்ள பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் மகாதேவ அஷ்டமி தினத்தை முன்னிட்டு கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மகா யாகம் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவி மற்றும் கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள பழமையான சிவ கொழுந்தீஸ்வரர் கோவிலில் மகாதேவ அஷ்டமி தினத்தையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டதை அடுத்து உலக நன்மைக்காக சிறப்பு யாகம் செய்து மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் திரிபுராந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மகாதேவ அஷ்டமி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகாதேவருக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மகாதேவருக்கு பஞ்சபுராணம் பாடி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பக்தி முழக்கங்களுடன் சுவாமியை வணங்கி வழிபட்டனர். கால பைரவர் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு புதுச்சேரியை அடுத்த சின்ன கோட்டக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டமகா கால பைரவர் ஆலயத்தில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட கலச நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டனர்.
கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ கால பைரவர் திருக்கோவிலில் பைரவ ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுவாமி சிறப்பு அபிஷேகம் நடத்தியதைத் தொடர்ந்து உலக நன்மை வேண்டி தீப வழிபாடு செய்யப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் ஸ்ரீ கால பைரவர், சித்த பைரவர் உற்சவ மூர்த்திகளுடன் எழுந்தருள திருவீதி உலா நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பக்தி முழக்கங்களை எழுப்பி வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் அருள்மிகு ஆதி ரத்னேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் அஷ்டமி பைரவாஷ்டமியை முன்னிட்டு கால பைரவருக்கு சிறப்பு யாகமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்று மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஐயன் அருளை பெற்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.